Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1ஆம் தேதி 2வது மாதம் 2025 நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காரூணியோடைய ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். காரூணியால் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம், என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்பு இருக்கலாம்னு பார்ப்போம். அதே மாதிரி நேற்று நம்ம கொடுத்ததில் 4ஆம் நம்பரும் அதே மாதிரி 3ஆம் நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. நேற்று யாராவது வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா போய் பாருங்கள். ஏன்னா நேற்று கொடுத்ததில் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக நம்ம கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும் உங்களுக்கு. ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தா கண்டிப்பாக வந்து நமக்கு ரெண்டு நம்பருமே அழகாக மேட்ச் ஆகிருந்தது. 3ஆம் நம்பர் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காகும், சி போர்டில் 4ஆம் நம்பர் ரொம்ப, அதைத்தான் நம்ம சொல்லியே கொடுத்தோம். கண்டிப்பாக ஏ போர்டு இது மாதிரி வரும், பி போர்டு இது மாதிரி வரும்னு ஒரு சில நம்பர்கள் நம்மளுக்கு எழுதியே காமிச்சிருந்தேன், இந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் ஆடிச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் ஒரு சில நம்பர்கள் ஏ போர்டு வைஸாகவும் சி போர்டாகவும் ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. அது என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம், என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறது தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு எந்த அளவுக்கு சூட்டபிளான ஒரு வின்னிங் வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? சரி, ஓகே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1/2/2025 ஆல் போர்டில் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 140ங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 374, அதே மாதிரி 691 தான் இன்றைக்கி ட்ரா நம்பரு. அது போக போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 254. சரிங்களா? இதெல்லாம் நம்ம ஓவரால் பார்த்து தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக இதுலேருந்து தான் உங்களுக்கு இன்றைக்கி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்பர்கள் கொண்டு வரோம். உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அதை ட்ரை பண்ணி தான் நம்ம அதை கொண்டு வரோம். ஏன்னா இது ரெண்டாவது மாதம் இல்லையா, ரெண்டாவது மாதத்தில் வந்து நமக்கு இது பிப்ரவரி மாதம். பிப்ரவரி மாதத்தில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுனா ஓரளவுக்கு நம்ம அதை ஸ்டடி பண்ணி வச்சுக்கிறோம். அதுதான் இந்த மாதம் கொடுக்க போகிற, வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த மாதம் அதாவது ஜனவரியில் எப்படி ஓரளவுக்கு ஒரு 15 ட்ராக்கு அப்புறம் வந்து ஓரளவுக்கு ஒரு 10 ட்ரா சொதப்பினாலும் ஒரு 15-20 ட்ராக்கு அப்புறம் நல்லா தான் போச்சு. ஓரளவுக்கு நல்லா தான் வின்னிங் வந்துச்சு. அதே மாதிரி இந்த பிப்ரவரி மாதத்துலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாதம் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் வந்து இந்த குறிப்பாக 1ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் இதெல்லாம் இந்த மாதம் நிறைய ஆடறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. போன மாதம் எப்படி 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடினாங்களோ அது மாதிரி இந்த மாதம் வந்து நமக்கு அதிகமாக ஆடக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், அதே மாதிரி 4ஆம் நம்பர், 9 இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுற மாதிரி நம்பர்கள் இருக்குது. ஆனால் பெண்டிங் நம்பர் பேஸாகவே இந்த மாதம் கொஞ்சம் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. போன மாதம் பெண்டிங் நம்பர் நிறைய எடுத்து ஆடலை. ஏன்னா ஒரு 15 ட்ராக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா பெண்டிங் நம்பர் நிறைய நிப்பாட்டிட்டாங்க. இப்போ அதுக்கப்புறம் இப்போ வந்து இந்த 29ஆம் தேதியிலேருந்து தான் நமக்கு பெண்டிங் நம்பரை ரிலீஸ் பண்ணாங்க. அது வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் ரிலீஸ் பண்ணவே இல்லை, அப்படியே தான் இருந்துச்சு. சரிங்களா? அது மாதிரி இல்லாமல் நமக்கு இந்த மாதம் வந்து ஒரு 28 27 ட்ரா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் ஓரளவுக்கு ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த வந்து காரூணியாவை பொறுத்த வரைக்கும் போன மாதத்தில் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 541, 793, அதே மாதிரி 474, 254 இதெல்லாம் வந்து நமக்கு எப்போ கொடுத்தாங்க அப்படின்னா போன மாதம் 4 ரிசல்ட் வந்துச்சு. போன மாதம் ஜனவரி மாதத்தில் 4 ரிசல்ட் வந்துச்சு. அந்த 4 ரிசல்ட்டு தான் நம்ம நம்பர் கொண்டு வரோம். 4 ரிசல்ட்டில் எப்படி மேட்ச் ஆகிருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு 521, செகண்ட் வந்து 793, அதே மாதிரி 7ஆம் நம்பர் எடுத்து மறுபடியும் ஆடினாங்க 474. அதில் வந்து மறுபடியும் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா 4ஆம் நம்பர் எடுத்து கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கும் ஒரு சில நம்பர்கள் வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அதே மாதிரி நேற்று நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக போன வாரம் ரிசல்ட்லேருந்து ஒரு நம்பரை கொண்டு வருவாங்கன்னு நினச்சோம். அதே மாதிரி போன வாரம் ரிசல்ட்டில் வந்து நமக்கு கொண்டு வந்திருந்தாங்க 7ஆம் நம்பர் இன்றைக்கி நமக்கு கொண்டு வந்தாங்க. பி போர்டில் 7ஆம் நம்பர் வச்சு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அது மாதிரி இதுலேயும் ஒரு சில நம்பர்கள் கொண்டு வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர் வரும் அப்படின்னா டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக நம்ம போன மாதத்தில் இந்த இதுன்னு பார்க்காம அப்படியே வித்தியாசமான நம்பர்கள் தான் நமக்கு கிடச்சிருக்கு. அதை கனெக்ட் பண்ணி கொண்டு வரோம். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மாதத்தில் வந்து பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடணும். ஏன்னா நிறைய பெண்டிங் நம்பர் போன மாதமே வச்சுட்டாங்க. அதில் வந்து நமக்கு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் இதில் 3 போர்டு பெண்டிங். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 16 10 26ங்கிற 3 போர்டு பெண்டிங்கு. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பரை ஏ போர்டு 5 பி போர்டு 14 சி போர்டு 2. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 0 பி போர்டில் 17 சி போர்டில் 18. இதில் 2 போர்டு பெண்டிங்கு. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 6 பி போர்டில் 27 சி போர்டில் 4. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 2 பி போர்டில் 2 சி போர்டில் 3. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 16 பி போர்டில் 6 சி போர்டில் 9, சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 4 பி போர்டில் 0 சி போர்டில் வந்து 1. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 1 பி போர்டில் வந்து 22 சி போர்டில் வந்து 16. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 1 பி போர்டில் 15 சி போர்டில் வந்து 8. அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் வந்து 27 பி போர்டில் வந்து உங்களுக்கு 3 சி போர்டில் 6. அப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் வந்து நமக்கு என்ன பெண்டிங் நம்பர் இப்போ வந்து அதிகமாக ஏ போர்டில் என்னென்ன இருக்குன்னா 0 இருக்குது, ஆறாம் நம்பர் இருக்குது ஏ போர்டு பெண்டிங் நம்பரு. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் இருக்குது. இது அதிகமாக வந்து ஏ போர்டில் பெண்டிங் நிற்கக்கூடிய நம்பர். அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்னென்ன இருக்குன்னா பி போர்டு கணக்கில் நமக்கு பி போர்டில் ஒன்றாம் நம்பர் வந்து பி போர்டில் 10 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு 14 நாளாக ரெண்டாம் நம்பர் இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு மூணாம் நம்பர் வந்து ஒரு 17 நாளாக இருக்குது. நாலாம் நம்பர் 27 நாளாக இருக்குது. அடுத்து வந்து நமக்கு 15 நாளாக வந்து ஒன்பதாம் நம்பர் இருக்குது. அப்போ நமக்கு 1 2 3 4 5 5 நம்பர் வந்து பி போர்டில் பெண்டிங் நம்பராக இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து நமக்கு 10 நம்பரில் 5 நம்பரு பெண்டிங் நம்பர் பி போர்டில், சரிங்களா? அதையும் கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டில் பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் பெண்டிங், ஒன்றாம் நம்பர் வந்து சி போர்டில் பெண்டிங்கு, மூணாம் நம்பர் சி போர்டில் பெண்டிங்கு, அதுக்கு அடுத்தபடியாக எட்டாம் நம்பர் வந்து சி போர்டில் பெண்டிங்கு, சரிங்களா? இதுதான் 1 2 3 3 போர்டு வந்து நமக்கு சி போர்டு பெண்டிங் நிற்கிது, சரிங்களா? அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி கொண்டு வரோம். அதுலேயும் ஒரு சில நம்பர்கள் எப்படி வந்து பார்ப்போம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பருக்கான ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங். எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர் ரெண்டு நம்பருமே வர வாய்ப்பு இருக்குது, 8 3ங்கிறது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் 4 நம்பர் ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதில் வந்து உங்கள் கணக்கு எதுவும் வருதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. நான் எதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு உங்களுக்கு புரியிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு பேட்டர்ன் வைஸாகவும் சரி இன்றைக்கி வந்து இது வைஸாகவும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்கிற மாதிரி இருக்குது. இதில் வந்து இந்த 3 போர்டு பெண்டிங் நம்பர் பேஸில் நம்ம ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது.
அது மாதிரி எதுவும் நம்பர் வச்சுருக்கீங்கன்னு எடுங்க. எனக்கு அந்த 1ஆம் நம்பர் வேஸ்ட் ஆகும், 3ஆம் நம்பர், இந்த மாதிரி நம்பர் அதிகமாக பெண்டிங்கில் நிற்கக்கூடிய நம்பர்லாம் நமக்கு இன்றைக்கி திரும்ப வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரியும் காமிக்குது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தெரியல, அதுக்கு தகுந்த மாதிரி வைக்கலாம். வாய்ப்புகள் அதிகபட்சமான நம்பராக கூட இருக்கலாம். சரிங்களா? உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி 140ங்கிறது ட்ரையல் நம்பர். அதே மாதிரி 374, 691 இதெல்லாம் வந்து நமக்கு இந்த மாதத்தில் கணக்கில் இந்த ட்ராக்கு கணக்கு வருது. இதை பேஸ் வச்சு தான் நம்ம நாளைக்கு கொண்டு வந்திருக்கோம். நாளை காரூணியை ஃபஸ்ட்டு சனிக்கிழமை நாள் அந்த மாதம் ஃபஸ்ட்டாக வருது. பார்க்கலாம் எப்படியெல்லாம் நம்பர் வரக்கான வாய்ப்பு. போன மாதம் வந்து புதன்கிழமை ஃபஸ்ட்டு வந்துச்சு, இந்த மாதம் வந்து சனிக்கிழமை ஃபஸ்ட்டு வருது. சரிங்களா? அதை பேஸ் பண்ணி தான் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு பவர் போர்டு நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 139, 392, 239, 921, 123, 321, 293, 914, 392, 239, அதே மாதிரி வந்து 192, அதே மாதிரி 921, 129. சரிங்களா? இதான் நமக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பர். இதை கால்குலேட் பண்ணி தான் கொண்டு வரோம். அதே மாதிரி இன்றைக்கி ஏபிபிசிஎஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 13, 33, 32, 39, அதே மாதிரி 23, 21, 12, 23, 29, 93, 14, 13, 24, 32, அதே மாதிரி வந்து 29, 23. சரிங்களா? இதான் பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நேற்று கொடுத்த நம்பர் ஏதாவது மாற்றி கொடுத்துருக்கோமானா இல்லை, நேற்றும் இன்றைக்கி ஒரே மாதிரி நம்பர்கள் தான் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். வேறு ஒன்றும் மாற்றிலாம் கொடுக்கல. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால அதை பேஸை வச்சு கொடுக்குறேன். சரிங்களா? சரி, இப்போ நமக்கு இன்றைக்கி என்ன நம்பருங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம்? இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னென்னா 3 7 4. இதான் நமக்கு ஆடினாங்க. இந்த 3 7 4 வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, இந்த பாருங்கள், இந்த 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 3க்கு 1 அப்படின்னு வருமா? கண்டிப்பாக வரும். 3ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பருக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் வருமா? கண்டிப்பாக வரும். அதே மாதிரி வந்து 4ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர். இப்போ 3 போர்டுக்குமே நமக்கு 1ஆம் நம்பருங்கிறது கொஞ்சம் பிரதானமாக இடம் பிடிக்கக்கூடிய நம்பர். எதனாலங்க அப்படின்னா 3க்கு 1, 7க்கு 1, 4க்கு 1 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருதா? அப்போ நம்ம அதை எதிர்பார்த்து கண்டிப்பாக இந்த மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சிருக்கீங்கன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்க. கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். அதாவது 3க்கு 1, 7க்கு 1, 4க்கு 1, இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதா? அதே மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 3 போர்டு பெண்டிங் நம்பர், ஏதாவது ஒரு போர்டாவது நமக்கு இன்றைக்கி இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக ட்ரா நம்பர்லேயும் நமக்கு 691ங்கிற ட்ரா நம்பர் இருக்குது. 140 அப்படிங்கிற ட்ரையல் நம்பர் இருக்குது. அதை பேஸாக வச்சு கண்டிப்பாக ஆடுவாங்க. ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த செகண்ட் அடுத்து வந்து நமக்கு 3ஆம் நம்பர். 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்குது. 4க்கு 3ன்னு வரலாம், 7க்கு 3ன்னு வரலாம், இல்லை 3ஆம் நம்பர் திரும்ப வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? ஏதோ ஒரு போர்டில் திரும்ப வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 9, 4க்கு 9, 7க்கு 9, 3க்கு 9. எதுக்குங்க நீ திடீர்னு நம்ம 9ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது.
ஏபிபிசிஎஸ்சியை விட ஆல் போர்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சதுனால இப்படி கொண்டு வரோம். யாருக்காச்சும் இப்படி கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கங்கிறதான் உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. எனக்கு இதில் தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. உங்கள் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா நான் என்ன கணக்கில் கொண்டு வரேன், 7க்கு 9ன்னு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு அது மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. 7க்கு 9, 7 எங்கே இருக்குங்க? பி போர்டில் இருக்குங்க. 7க்கு 9 கொண்டு வருவாங்களா? வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. 3ஆம் நம்பர் திரும்ப ரிப்பீட்டடாக ஒரு நம்பர் கொண்டு வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. அதனால தான் ரிப்பீட்டட் நம்பரில் 6ஆம் நம்பர் 1 3ஆம் நம்பர் இது உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கன்னு நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? ஒரு காரணம் இல்லாமல் ஒரு நம்பர் கொண்டு வர மாட்டோம், காரணம் இருந்தால் மட்டும் தான் கொண்டு வரோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எப்படி கொண்டு வரீங்க அப்படின்னா அங்கே பாருங்கள், 2க்கு 4க்கு 2 ரொம்ப சூப்பராக வரும். அதே மாதிரி 7க்கு 2 3க்கு 2 இந்த மாதிரி மெத்தட்லையும் வரையும். ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஆல்மோஸ்ட் பெண்டிங் நம்பராக இருக்கிறதுனால இது மாதிரி கொண்டு வரோம். உங்கள் கணக்கு இது மாதிரி மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி ஒரு சில நம்பர்கள் இது மாதிரி என்னோட அசஸ்மெண்ட்டில் காய்க்க வைக்கிறேன். சி போர்டில் 8 3ங்கிற ரெண்டு நம்பர் ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். பி போர்டில் வந்து 4 9ங்கிற மாதிரி ஏதாவது நம்பர் வருதான்னு பாருங்கள். எனக்கு இது கொஞ்சம் டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பராக தெரியுது, அதனால் இது கொடுக்குறேன். இந்த மாதிரி உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. எனக்கு இது கொஞ்சம் மேட்ச் ஆகலாம் அப்படின்னு தோணுச்சு, அதனால தான் கொண்டு வரேன். இது மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதே மாதிரி ஏ போர்டு 6 அல்லது 1 இப்படி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். இந்த மாதிரி சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டாக கொடுத்துருக்கோம். இதுவே தான் ஸ்ட்ராங்காக வரணும். இந்த மாதிரி கணக்கு உங்ககிட்ட இருக்குதா அப்படிங்கிறது பாருங்கன்னு தான் கொடுக்குறோம். சரிங்களா? இதுவே தான் வரப்போகுதுன்னா இந்த ஆல் போர்டு இது மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதை கணக்காக வச்சு இதோட பவரை வச்சு கொடுத்துருக்கோம், டேரெக்டாக வச்சு கொடுத்துருக்கோம், அவ்வளோதான். இப்படி வந்தால் இப்படி வரும், இல்லைன்னா இப்படி வந்தால் இப்படி வரும், அவ்வளோதான். சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சதுனால கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள்.